முதல் ப்ரொடியூசருன்ற படம் இல்லாமல் எல்லாருமே அவங்க டைமை அவங்க பிஸி ஷெட்யூலில் எனக்கு நிறைய ஒதுக்கி கொடுத்தாங்க. நல்லபடியாக வந்திருக்குதுங்க படமும். பாட்டு இமான் சார் வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டாருங்க எனக்குங்க உண்மையாலுமே. அதனால் நம்ம என்ன சொல்கிறதுங்க, வள்ளல்னு ஒன்று கொடுத்துட்டேங்க அவருக்கு. எனக்கு கேட்காமே கொடுத்துட்டதுனால இசை வள்ளல்னு இமான் சாருக்கு இந்த படத்தில் வந்து ஒரு பட்டம் கொடுத்துருக்கேங்கண்ணா. அப்புறம் யோகி பாபு சார், ஜெய் சார்லாம் ரொம்ப என்ன சொல்கிறதுங்க, கூட பிறந்தவங்க மாதிரி நேரங்காலம் பார்க்காம அவங்க டைட் ஷெட்யூல்லையும் ரொம்ப நமக்காக நேரம் ஒதுக்கி சத்யராஜ் சாரோடைய இதெல்லாம் ரொம்ப நிறைய எனக்கே வாழ்க்கைக்கு நிறையா கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. ரொம்ப எளிமையாக இருக்காங்க. ரொம்ப அனுசரித்து எல்லாருக்காகவும் படத்தை நல்லபடியாக சீக்கிரமாக முடிக்கணுன்ட்டு ஒரு 4 மாதத்துலேயே ஷூட்டிங்லாம் எல்லாமே முடிச்சிட்டோங்க நாங்கள். அப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் தான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அப்புறம் ரிலீஸு கொஞ்சம் அப்பா சினிமா நான் இத்தனை நாளாக ஆடியன்ஸாக தான் பார்த்துருந்தேங்க. உள்ளே வந்த அப்புறம் தான் தெரியுது இது பெண்டை கைட்டு போட்டுருக்குதுங்க சினிமாங்க. எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குன்னா ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ளே நம்மளை என்ன சொல்கிறதுங்க பாயில் பண்ணிடுதுங்க சினிமாங்க. ரிலீஸ் ஆகி அப்புறம் டேட்டு பார்த்துட்டு எந்த டேட்டில் ரிலீஸ் பண்ண பார்த்தா பெரிய பெரிய டைனோசர்லாம் உள்ளே இறங்குறாங்க. சரி நம்ம அப்புறம் கேப்பில் கேப்பில் ஒதுங்கி ஒதுங்கி பண்ணிட்டோம். நல்லபடியாக இப்போ ரிலீஸ் February 14 plan பண்ணியிருக்கோங்க. படம் நல்ல ஒரு குடும்ப சித்திரமாக ஒரு நல்ல காமெடியாக எல்லா காமெடி ஆர்டிஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க. தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால் எல்லாரும் அவங்கவுங்க கால் ஷீட்டோடைய இதனால் வர முடியாமல் போச்சுங்க. இல்லை எல்லோரும் வர மாதிரி தான் நாங்கள் ஒரு குடும்பமாக பண்ணி விழாவை பண்ணுற மாதிரி இருந்தோம். எனிவே நம்ம வெற்றி விழாவில் சந்திப்போம்னு நினைக்கிறோங்க எல்லாருமேங்க. கூடிய சீக்கிரத்தில் அந்த செய்தி கிடைக்கும்னு எதிர்பார்க்குறோங்க எல்லாருமேங்க. படம் நல்லா ஒரு பேக்கேஜாக நல்லா வந்திருக்குது. ஆடியன்ஸாக எனக்கு திருப்தியாக இருக்குங்க. ப்ரொடியூசர்னு செகண்டரிங்க. ஃபஸ்ட்டு ஒரு நான் ஆடியன்ஸ் பல்ஸில் தான் பார்த்தேன் படத்தை. பிரதாப் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லுங்க. ஏன்னா அவருடைய கதையால் தான் நான் மெயினாக படம் எடுக்கணுன்னே தோணுச்சுங்க. நிறையா ஒரு 50 பேர்கிட்ட கதை கேட்டோம். அவர்கிட்ட தான் முத முத கதை கேட்டது எனக்கு ரொம்ப ஒரு திருப்திகரமாக அமைஞ்சுதுங்க. ரொம்ப thanks Pratap sir உங்களுக்குங்க. ஏன்னா அவர் தனியாக நான் தேங்க்ஸ்ன்னு சொல்ல, நானும் அவரு ஒன்று தாங்க. எல்லாமே சேர்ந்து அவரால் தான் என்னால் இத்தனை நண்பர்கள் கிடைச்சாங்க எனக்குங்க. அப்புறம் எல்லாம் முயற்சி எடுத்திருக்கோம். நானும் ஒரு பட டைட்டில் மாதிரி இண்டஸ்ட்ரிக்கு நானும் ஒரு பேபி தாங்க. அந்த மாதிரி இங்கே ஒரு 6 பேபி வந்திருக்கோங்க படத்தில். என் தம்பி பிரதோஷ் புதுசாக, அவரும் புதுசாக இப்போ இளைய வருங்க. எல்லாம் உங்களுடைய ஆதரவும் எங்களுக்கு எல்லாருக்குமே தேவைங்க. சீனியர்ஸோடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய இதுவும் எங்களுக்கு ஆதரவும் என்றைக்கும் இருந்துச்சுன்னா இந்த படம் நல்லபடியாக வெற்றிகரமாக அமையுங்க. இண்டஸ்ட்ரியில் நானும் ரவுடி தான் மாதிரி நானும் ப்ரொடியூசர் தான் திருப்பி திருப்பி படம் எடுப்பேங்க.
பாருங்க கொஞ்சம் எல்லாமே. உங்களுடைய ஆதரவுக்கு உங்களுடைய வருகைக்கு ரொம்ப நன்றிங்க.
இயல்பா இருக்குங்க. Thank you. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் சின்ன திரையின் அழகான கண்ணு, அன்பான பொண்ணு, தமிழ் சினிமாவுக்கு பேபி அண்ட் பேபி மூலமா அறிமுகமாகும் பாப்ரி கோஷ் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தமிழில் தான் பேசுவேன். அண்ட் ஆனால் புரிஞ்சதுக்கும் கஷ்டமாக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. என் பேர் பாப்ரி கோஷ். ஆக்சுவலி நான் சன் டிவியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். விஸ்வாசம்க்கு அடுத்து ரொம்ப நாள் கழித்து திருப்பி மூவிஸ்க்கு வந்ததோ இது ஆக்சுவலி ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. என்னன்னா சத்யராஜ் சாருக்கு டாட்டராக பண்ணியிருந்தேன். அவங்ககிட்டலேருந்து லைக் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். அதில் இன்னைக்கு கூட இன்னொரு விஷயம் கற்றுக்கிட்டேன். என்னன்னா பஞ்சுவாலிட்டி. அவங்க கரெக்டாக 6 மணிக்கு வந்துட்டாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சொன்ன டைமில் அவங்க எப்போவுமே ரெடியாக இருந்தாங்க. யோகி பாபு சார் கூட நான் விஸ்வாசம்ல கூட நடிச்சிருக்கேன். அவங்களும் சரி, என்னோட பேர் ஸ்ரீமான் அண்ணாவும் சரி, அவங்க ரெண்டு பேரும் எனக்கு எல்லா சீன்ல ஏதாவது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. இது கொஞ்சம் இது பண்ணிடு, இது சஜஷன் கொடுத்துட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ஜெய் அண்ட் பிரக்யா லைக் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப நல்லா இருந்தாங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் கீர்த்தனா மேம், அவங்க like literally like partner இந்த கிரைம் மாதிரி. டோட்டல் டைம் நம்ம ரெண்டு பேரும், மீதி எல்லாருமே என்ன பண்றாங்க எனக்கு நமக்கு தெரியாது. நம்ம நம்ம பாட்டுக்கு டூ ஷார்ட் மாதிரி நடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம், அப்படிதான் இருந்தோம். பிரதாப் சாருக்கு ரொம்ப நன்றி. டைரக்டர் பிரதாப் சாருக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கறதுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது வரைக்கும் என்னோட பேச்சு கேட்கறதுக்கும் ரொம்ப நன்றி.
நீலவான மேகத்துக்குள் ஒளிரும் நட்சத்திர கூட்டமாய் உந்தன் முகம். அழைக்கிறோம் யதார்த்த நடிப்பை பேபி அண்ட் பேபியில் வழங்கிய சாய் தன்யா அவர்களை.
ஹலோ ஆல், ரொம்ப thanks எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. இதே மாதிரி தியேட்டர்ஸில் வந்துட்டு போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு இவ்வளோ ஒரு சூப்பரான க்ரூவோட ஒர்க் பண்ணுற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சது எனக்கு actually I feel so grateful about it. And thank you so much Pratap sir, Jai sir and Yogi Babu sir, இவ்வளோ நாள் இந்த சப்போர்ட்காக and also for giving me this opportunity. So do support. இது வந்து ஆக்சுவலி பேபி அண்ட் பேபி பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி அண்ட் ஆல்சோ எமோஷனல் ரெண்டுமே சேர்ந்த மாதிரி ஒரு ஃபிலிம். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், எஸ்பெஷலி ஃபேமிலி ஆடியன்சஸ். ஸோ நீங்கள் எல்லாமே உங்கள் ஃபேமிலியோட வந்து தியேட்டர்ஸில் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much, bye.
அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் ஜெய். இது வெறும் பெயர் அல்ல, வெற்றியின் அடையாளம். இவ்வுலகில் காதல் இருக்கும் வரை இவர் பெயரும் இருக்கும். கடல் அளவு சோகமும் காதல் இல்லாத வருத்தமும் துளியும் இல்லாமல் தனிமையின் சுவாரஸ்யத்தை இதய ஊஞ்சல் கட்டி கனவெல்லாம் பேரழகின் பெரும் வெட்கத்திற்கு காத்திருக்கும் முரட்டு சிங்கிள் ஜெய் அவர்களை பேச அழைக்கிறோம்.
சொல்லி கொடுத்த மாதிரியே சொல்லிட்டீங்க.
வந்திருக்க மீடியா பீப்புள் அண்ட் தமிழ்நாட்டு மக்கள், தமிழ் மக்கள் எல்லாருக்குமே வணக்கம். ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு சொல்லும் போது நான் கேட்டேன், சார் சத்யராஜ் சார் படம் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரா அப்படின்னு கேட்கும்போது சார் வந்து ஆமாம் அப்படின்னாங்க. ஸோ நானுமே கதை ரொம்ப பிடிச்சிருந்து, டேரக்டரும் ரொம்ப பிடிச்சிருந்து, இந்த படம் ஓகே சொன்னதுக்கு மெயின் ரீசன் வந்து ஒரு 3 பேர் தான். ஃபர்ஸ்ட் வந்து சத்யராஜ் சார், ஸோ அவர் படம் பண்ணுறாருன்னு சொன்னாங்க. அப்புறம் யோகி பாபு டார்லிங் வந்து பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் மெயினாக மியூசிக் வந்து இமான் சார் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கு மேலே நான் அவங்களே ஃபில்டர் பண்ணி ரெடியாக தான் வச்சுருப்பாங்க படத்தை. ஸோ நம்ம போய் நடிச்சிட்டு வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அண்ட் ஷூட்டிங் ஸ்பாட்டில் சார் சொன்ன மாதிரி ஃபாஸ்டிங் டைம், ஸோ சாப்பிட முடியாது அந்த மாதிரி இருக்கும். பட் எனக்கு வந்து அது ஒரு பிரச்சனையாகவே தெரியல. ஏன்னா சாப்பிடாம பசி இல்லாமல் அது ஒரு பழக்கப்பட்ட ஒரு விஷயன்றதுனால அது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. பட் கூட இருக்க ஆர்டிஸ்ட் அந்த காமெடி அடிச்சு அது சிரிச்சு அதுக்கு ஒரு வயிறு வலி வரும்ல, அதை தான் நினச்சதான் பயமா இருக்கு இப்போ ஷூட்டிங்ல. ஐயோ யார் என்ன காமெடி அடிக்க போறாங்கன்னு தெரியலையே இன்னைக்கு அப்படின்ட்டு ஒரு ஆஃப்டர்நூன் மேலே ரொம்ப கஷ்டம் அவங்க கூட பேசுறது. அது சிரிச்சா எனக்கு தெரியும், அதுக்கப்புறம் பசிக்கும் அப்படின்ட்டு அந்த சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணோம். இதுவே போராட்டமாக இருந்தது. டைரக்டர் சார் கொடுக்குற டைலாக்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாகிடுச்சு இவங்க கூட இந்த போராட்டங்களுக்கு அப்புறம். ஸோ டைரக்டர் கூட எப்போவுமே ஒரு சீன் ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் அவர் நாங்கள் பேசிட்டு தான் இருப்போம். சார் இது இப்படி பண்ணிக்கலாமா, இந்த டைலாக் இப்படி மாட்டிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஓகே உங்களுக்கு என்ன பிடிக்குதோ ஓகே உங்கள் ஸ்டைலே பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு ரெண்டாவது டேக்கில் சொல்லுவார், இது மாற்றிக்கலாமா. கடைசியில் பார்த்தா அவர் என்ன சொல்லியிருக்காரோ அதுதான் இருக்கும் தேர்ட் டேக்லாம். ஸோ அவ்வளோ அழகாக வந்து அதை நம்ம வழியில் விட்டு அதுக்கப்புறம் அவருக்கு என்ன வேலை வேணுமோன்றது வாங்குவார். அதே மாதிரி தான் கேமராமேன் சாரும், சார் என்னோட ஸ்கின்னுக்கு வந்து இந்த மாதிரி சொல்கிற தப்பு தான் நான்லாம், பட் இருந்தாலும் இந்த கலர் லைட் தான் சார் நல்லா இருக்கணும், ஓகே ஒரு 15 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே லைட்லாம் கொஞ்சம் எனக்காக ஒர்க் பண்ணி மாற்றி இந்த லைட்லேயே போகலாம் அப்படின்னு சொல்லி நான் அது ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் சார். ரொம்ப ரொம்ப thank you sir, thank you sir. அது நீங்கள் கேட்டோன்னு புரிஞ்சுக்கிட்டு அது உடனே எனக்கு அந்த ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் அது மாதிரி தான் படத்தில் எவ்ரிடே சும்மாவே சொல்ல ஒரு 40-45 டேஸ் இந்த படத்தில் நான் ஷூட்டிங் பண்ணேன்னா எவ்ரிடே நான் போகும்போது ஒரு ஆர்டிஸ்ட்டை பார்ப்பேன். ஒரு நாள் போனால் நிழல்கள் ரவி சார் இருக்காரு, ஒரு நாள் போனால் என்ன என்ன படத்துக்கு வந்திருக்குன்னே தெரியாது. டெய்லி டெய்லி ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. ஸோ அவ்வளோ ஆர்டிஸ்ட் இந்த படத்தில் இருக்காங்க. எல்லாருமே சும்மா ஒரு க்ரௌடு ஒரு கும்பல் அப்படின்றதுக்காக எல்லாமே அவங்க பண்ணிருக்க ரோல் எல்லாமே அந்த ஆர்டிஸ்ட் பண்ணாதான் அது அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக தெரிஞ்சு தான் ப்ரொடியூசருமே அந்த ஆர்டிஸ்ட்டை சொல்லி டைரக்டுமே அந்த ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தை பற்றி நாங்கள் சொல்கிறத விட நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். பட் பர்சனலாக கேட்டால் எனக்கு படம் வந்து இந்த மாதிரி படம் இப்போ இருக்கணும். ஏன்னா எல்லாமே கொஞ்சம் பிளட் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ நடுவில் எப்படியும் ஒரு படம் ஃபேமிலியாக ஒரு ஜாலியாக ஒரு சிரிச்சுட்டு தேட்டர் விட்டு வரும்போது எதுவுமே பாரமே இல்லாமல் முடிஞ்சால் இருக்கிற பாரம் கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு வர மாதிரி இருக்கிற படங்கள் பண்ண ரொம்ப ஆசை. ஸோ அந்த மாதிரி தான் இந்த படம் அமைஞ்சது. ஸோ இந்த படம் வந்து என்னன்னா யாருக்குமே இது ஒரு பெரிய ஹிட் ஆகுதோ ஹிட் ஆகலையோ, பட் யாருக்குமே எந்த ஒரு தப்பான பழக்கத்தை இந்த படம் சொல்லி கொடுக்காது. ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படமாக தான் இருக்கும் தமிழில். ஸோ அதனால் எல்லாருமே படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you so much.